Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபுல்லாகவே full and full kitchen tips தாங்க. என்னடா இது சதுக்கு சதுக்குன்னு சீவிட்டுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்ன அப்படின்றதையும் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாத இந்த லிக்விடை வச்சு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதெல்லாமும் இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. இது எல்லாமே முழுக்க கிச்சன் டிப்ஸ். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் இருக்க டிப்ஸ் வகைகள் எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த கிச்சன் டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். வாங்க குறிப்புகள் பார்த்துடலாம். இட்லி ஊற்றிருந்தோங்க. இட்லி வந்து மீந்துருச்சு. ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்ட பிறகு மீந்த இட்லியை வச்சு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஈவினிங் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா பசங்க தாராளமாக ஈஸியாக சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு கொடுத்து விடலாம். ஒரே ஸ்பூன் எண்ணெய் போதுங்க. அதில் கடுகு போட்டு, கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு இந்த இட்லி பீஸை வந்து போட்டுருங்க. இது எல்லாமே நான் கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு கலர் கலரிட்டு இட்லி பொடி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு அஞ்சாறு ஸ்பூனுக்கு மேலே இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி தூவிட்ட பிறகு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயிலே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடுது. ஆயிலும் கம்மிங்க. ஸோ இதை அப்படியே நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப்பில் பார்த்தீங்கன்னா coffee powder, two rupee coffee powder தாங்க எடுத்துக்கிறேன். இந்த காஃபி பவுடரை ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டேன். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்ணிலா எசன்ஸ் ஈஸியாக எப்படி வீட்லேயே செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டுத்தையும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்ட உடனேவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் முக்கியமான ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சர்க்கரையெல்லாம் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குயிக்காக ஈஸியாக நம்ம வீட்டிலேயே எசன்ஸ் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த எசன்ஸை வச்சு நீங்கள் கேக்கோ இல்லை ஏதாவது ஐஸ்கிரீம் மேக் பண்ணவோ அதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சடனாக உங்களுக்கு வீட்டில் வந்து எசன்ஸ் இல்லை, வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து அந்த சுகர் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ப சோடா தாங்க ஆட் பண்ணுறேன். ஒரு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் நுர வரும். இதை நல்லா நீங்கள் அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னா நுரையாக ஃபுல்லாகவே வர ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகிட்டு கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த நுரை ஃபுல்லாகவே அடங்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு half an hour to one hour கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே அடங்கிடும். நான் உங்களுக்கு சடனாக காமிக்கிறேன். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் தயாராயாச்சு. ஸோ குயிக்காக உங்களுக்கு வந்து எசன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட் பாட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ணதில் நம்ம ஃபில் பண்ணி வச்சுட்டோம்னா வெண்ணிலா எசன்ஸை நம்ம உடனே உடனே எதுக்காவது கேக்குக்கோ இருக்கட்டும், இல்லை ஐஸ்கிரீம்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை வேறு பிஸ்கெட் செய்யறதுக்கு இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
குயிக்கான வெண்ணிலா எசன்ஸ் தயாராகியாச்சு. நான் வந்து இந்த ரேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பாட்டிலில் ஃபில் பண்ணி காமிக்கிற பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த வெண்ணிலா எசன்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த துருவல் வந்து நான் வாங்கியிருந்தேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக ஈஸியாக இருந்தது. ஸோ இதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இதை ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து நல்லா டிசைன் டிசைனாக இருக்குது. இந்த பொட்டேட்டோவை ஃபஸ்ட்டு வந்து நான் துருவி காமிக்கிறேன். இதிலே பார்த்தீங்கன்னா லேஸ் மாதிரியும் துருவ முடியுது. டிசைன்னா வந்து இந்த கேரட் துருவுறது அதெல்லாமும் இருந்தது. இது எல்லாமே இதில் மெலிசாக வருது. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து திக்காக வேணும்னா அந்த பிளேடில் இன்னொன்று லேயர் கொடுத்துருக்காங்க, அதை ஆட் பண்ணால் திக்காக வர்றதுக்கும் இருக்குது. ஸோ சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இது வந்து நான் பொட்டேட்டோக்குன்னு இல்லைங்க, இன்னும் ரெண்டு மூணு ஐட்டமை வந்து நான் துருவி பார்த்தேன், அதெல்லாமும் சூப்பராக வந்தது. என்னடா இது துருவல் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி கோவக்காய் எல்லாமும் சூப்பராக துருவிடுதுங்க. நம்ம வந்து காலையில் ஏதாவது பொரியல் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு இந்த கோவக்காவெல்லாம் கட் பண்ணி நம்ம செய்யறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா? இந்த மாதிரி துருவிட்டோம்னா ஈஸியாக குயிக்காக செஞ்சிட முடியுது. மெலிசாக இருக்கும்போது நல்லா வேகுது. அது மட்டும் இல்லாத இது என்னன்னு தெரியுதுங்களா? மரவள்ளி கிழங்குங்க. மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் போடுறதுக்காகவும் நான் இந்த இதுவை தான் பயன்படுத்தினேன். சூப்பராக வந்துடுச்சுங்க. எப்படி பொட்டேட்டோ சடனாக துருவ ஆரம்பிச்சிச்சோ அதே மாதிரியே கொஞ்சம் கூட ஹார்டாக இல்லை, டக்கு டக்குன்ட்டு இந்த துருவல் வந்து ஈஸியாக துருவல் துருவி கொடுத்துடுச்சு. நல்லாவே ஈஸியாக இருந்தது. இது உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கடையில் தாங்க வாங்கியிருந்தேன். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா எங்கேயாவது இதையும் வாங்கி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா இப்போ வெயில் காலம் இல்லைங்களா, மோரெல்லாம் குடிப்போம். அதை வந்து மசாலா மோர் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சோண்டு, இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு. இப்போ திக்கான தயிரை ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க. ஒரு கிளாஸ் மோரை நீங்கள், அதாவது ஒரு கிளாஸ் தயிரை நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு மேலே இதில் வரும். நல்லாவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். சால்ட் ஆட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக தான் நான் தண்ணி ஆட் பண்ணி இதை அடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிக்சி ஜாரில் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லாம் வெளியே வந்துடும். இதில் ஒரே ஒரு மிளகா ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகா. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா மோர் குயிக்காக ரெடி ஆயாச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதை கொடுங்க. அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இதை பார்த்தீங்கன்னா கசகசா மரம் தாங்க. எங்கள் அக்கா வீட்டாண்ட இருந்தது. எங்கள் அக்கா தான் இதை வந்து எடுத்து அமைச்சிருந்தாப்புல. ஸோ இதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் பண்ணேன். இந்த கசகசா மரம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது மூலை மூலையாக இருக்கும் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் இதனோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லதுங்க உடம்புக்கு. இதனோட பழங்களை வந்து நம்ம அப்படியே பறித்து சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வயிறு புண் வாய்ப்புண் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பழம் வந்து ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த மரம் எங்கேயாவது பார்த்தீங்க இல்லை உங்களுக்கு அந்த பழம் கிடச்சிச்சினாலும் சாப்பிடுங்க, நல்லாவே இருக்கும். நிறைய ரோட்டோரெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விழுந்து விழுந்து கிடக்கும். கிராமத்து பக்கம்லாமும் நிறைய இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை வந்து விவசாயமாகவே பண்ணுறாங்கன்ட்டு நான் எங்கள் அக்கா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சரியாக தூக்கம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதுளை பழத்தோட இந்த கசகசாவையும் சேர்த்து அரைச்சி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா தூக்கமின்மை பிரச்சனையெல்லாம் தீருங்களாம். அது மட்டும் இல்லைங்க, நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க இந்த கசகசாவை வந்து டெய்லியும் இரவில் வந்து பாலில் நம்ம மிக்ஸ் பண்ணி அதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனையும் சரியாகும்னு சொல்லப்படுதுங்க. இந்த கசகசாவில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வயிறு புண்ணு இருக்கிறவங்க கூட இந்த கசகசாவை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. அது மட்டும் இல்லாத இதை வந்து மசாலாலெல்லாம் போட்டு அரைப்பாங்க இல்லைங்களா, ஏதாவது வந்து இப்போ கிரேவிலாம் போட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அது அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இது தாங்க அந்த கசகசா பழம். இந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாத இதை நசுக்கி பார்த்திங்கன்னா அந்த உள்ளே வந்து அந்த கசகசா தெரியும், சூப்பராக இருக்கும். எப்பயாவது இதை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இதை சாப்பிட்டு பாருங்கள், பசங்களுக்கும் கொடுத்து பாருங்கள். அது மட்டும் இல்லாத கசகசா வச்சு நம்ம மசாலாலாம் செய்யும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. வாங்க அடுத்த குறிப்பு என்னன்னு பார்த்தலாம். தேங்காய் பாலை வந்து நீங்கள் ஆப்பத்தோடையோ இல்லை இடியாப்பத்தோடையோ சேர்த்து சாப்பிடும்போது கூட உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வந்து அதை கொதிக்கலாம் வைக்கிறது இல்லை, அந்த மாதிரி எடுக்கும் போது கூட இது வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிறுக்கும் அப்புறம் வாய்ப்புண்ணுக்கெல்லாமும் இது ரொம்பவே நல்லது. வெயிட் கெயின் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த தேங்காய் பாலை இந்த மாதிரி பாதாம் ரெண்டு போட்டு அடித்து சாப்பிடலாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நம்புகிறேன். இது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலில் இந்த மாதிரி எல்லா டிப்ஸ் வகைகளும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேங்க. Kitchen tips, cleaning tips, best out of waste, craft அப்படின்ட்டு பல வகையான டிப்ஸ் வகைகளை போட்டிருக்கேன். குக்கிங்கும் அதில் போட்டிருக்கேன். வேஸ்ட்டை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணலான்றதெல்லாமும் நிறைய போட்டிருக்குங்க. இந்த ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளோட சேனலில் போய் விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.